Chennai Speed News.
20% ஊதிய உயர்வு உடனடியாக அமல்படுத்து.
உடனடியாக அமல்படுத்து. உடனடியாக அமல்படுத்து.
உடனடியாக அமல்படுத்து.
அரசே, தமிழக அரசு.
தமிழக அரசு, தமிழக அரசு.
PHC ஊழியர்களுக்கு.
PHC ஊழியர்களுக்கு ஊதிய குறைப்பை கைவிடு.
ஊதிய குறைப்பை கைவிடு. குறைப்பை கைவிடு.
ஊதிய குறைப்பை கைவிடு.
தமிழக அரசு, தமிழக அரசு. 20% ஊதிய உயர்வை.
20% ஊதிய உயர்வை.
20% ஊதிய உயர்வை.
20% ஊதிய உயர்வை உடனடியாக அமல்படுத்து.
உடனடியாக அமல்படுத்திடு. உடனடியாக அமல்படுத்து.
உடனடியாக அமல்படுத்து.
தமிழக அரசு, தமிழக அரசு.
தமிழக அரசு, தமிழக அரசு.
4 ஆண்டுகளாக, 4 ஆண்டுகளாக.
4 ஆண்டுகளாக, 4 ஆண்டுகளாக.
நிறுத்தி வைத்துள்ள, நிறுத்தி வைத்துள்ள.
நிறுத்தி வைத்துள்ள, நிறுத்தி வைத்துள்ள.
நிலுவைத் தொகையை வழங்கிடு.
நிலுவைத் தொகையை வழங்கிடு.
தமிழக அரசு, தமிழக அரசு.
அனைவருக்கும் வணக்கம். இன்று தமிழ்நாடு எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அனைத்து ஊழியர்கள் நலச்சங்கம் சார்பாக சென்னை டான்சாஸ் திட்ட இயக்குநர் அலுவலகத்தில் பெருந்திரள் முறையீடு நடைபெறுகிறது. இந்த முறையீட்டினுடைய முக்கியமான கோரிக்கை என்னவென்றால், கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கும் மேலாக அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள், கவர்மெண்ட் பிரைமரி ஹெல்த் சென்டர், அந்த மையங்களில் எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு பணியினை செய்து வரும் ஆலோசகர்கள், ஆய்வக நுட்புணர்களுக்கு கடந்த 4 ஆண்டுகளாக ஊதிய உயர்வு வழங்கப்படவில்லை. அதே போல் இப்பொழுது ஊதிய உயர்வு குறைப்பதாக திட்ட இயக்குநர் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். சங்க பேச்சுவார்த்தையில் தெரிவித்துள்ளார்கள். அந்த அடிப்படையில் அந்த ஊதிய குறைப்பை கைவிட வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையுடன் இன்று திட்ட இயக்குநர் அலுவலகத்தில் பெருந்திரள் முறையீடு செய்கிறோம். இந்த ஊதிய குறைப்பு செய்யும் பட்சத்தில் ஆலோசகர்களுக்கு 5000 ரூபாயும் ஆய்வக நுட்புணர்களுக்கு 10,000 ரூபாயும் ஊதியம் குறையும் அபாயம் உள்ளது. இது ஒரே திட்டத்தில் பணிபுரியும் GHல் பணிபுரியும் ஊழியர்களுக்கு ஒரு ஊதியமும் PHஉடைய ஊழியர்களுக்கு ஒரு ஊதியமும் கொடுப்பது சட்டத்திற்கும் இயற்கை நீதிக்கும் எதிரானது. இந்த ஊதிய குறைப்பை நிச்சயமாக டான்சாஸ் அலுவலகம் நிர்வாகம் கைவிட வேண்டும் என்று நாங்கள் தமிழ்நாடு எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அனைத்து ஊழியர்கள் சங்கம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் இந்த ஊதிய குறைப்பு பிரச்சனையில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களும் மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்களும் இப்பிரச்சனையில் தலையிட்டு இந்த ஊழியர்களுடைய ஊதிய குறைப்பை கைவிட வேண்டும், அவர்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்ற வேண்டும் என்று இந்த பெருந்திரள் முறையீட்டின் வாயிலாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். உடனடியாக இந்த ஊதிய குறைப்பை கைவிட வேண்டும் என்று அறிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். மா. சேரலாதன், மாநில பொதுச் செயலாளர், தமிழ்நாடு எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அனைத்து ஊழியர்கள் நலச்சங்கம்.
ஊதிய.